பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர்களே, ஊடகவியல் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சார்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் கலையோடு, இலக்கியத்தோடு, சினிமாவோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தாலும் கூட, நான் அரசியலுக்கு வந்த 90களில் பரபரப்பின் காரணமாக அதிகமான நேரத்தை சினிமாவுக்கு என்னால் ஒதுக்க இயலாமல் போய்விட்டது. எப்போதாவது தலைவர் கலைஞர் அவர்களோடு புதிய படங்கள் வெளியிடுவதற்காக சிறப்பு வெளியீடுகள் இருந்தால் அவரோடு பார்க்கிற அனுபவம் உண்டு. நாங்கள் பார்த்த திரையுலகமும் இன்றைக்கு இருக்கிற திரையுலகமும், நாங்கள் அனுபவித்த இசையும் இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகள் அனுபவிக்கிற இசையும் இருவேறு உலகத்தில் இருக்கின்றனவோ என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு திரை உலகம் வளர்ந்திருக்கிறதா, முதிர்ச்சி அடைந்திருக்கிறதா, அல்லது சிலர் சொல்லுவதைப் போல சீரழிந்திருக்கிறதா என்பதையெல்லாம் நான் மிகப்பெரிய ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளாதவன். ஆனால் காதலும் வீரமும் தமிழர்களுடைய வாழ்க்கையில் இரண்டர பின்னி இருந்தது என்பதை திராவிட இலக்கியங்கள் சங்க பாடலிலிருந்து பல்வேறு விதமான குறிப்புகளை எல்லாம் பேரறிஞர் அண்ணா அவர்களும் தலைவர் கலைஞர் அவர்களும் எழுத்தில் எடுத்து காட்டியிருப்பதை நாங்கள் எல்லாம் படித்து வளர்ந்தவர்கள். இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தந்தை கலைஞர் அவர்களுடைய எழுத்தில் விளைந்த ஒரே ரத்தம் என்ற திரைப்படத்தில் நடித்திருப்பார். அந்த படத்தில் சாதி ஒழிப்பு குறித்த மைய கருத்து அடிநாதமாக இருந்திருக்கும். எப்போதுமே ஒரு கருத்தை செயற்கையாகவோ இயற்கையாகவோ நம் மீது வரித்துக் கொள்ளுகிற போது அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் அதிகம். நானே கூட 8ஆம் வகுப்பு படிக்கிற வரை திராவிட இயக்கம் என்றால் என்ன, பெரியார் யார், கலைஞர் யார், அண்ணா யார் என்று அறியாதவன். ஏதோ ஒரு பேச்சு போட்டிக்காக என்னுடைய தமிழாசிரியர் ஒரு தலைப்பிலே அவர் எழுதி கொடுத்த அந்த வாசகங்களை பேச போய் அதனால் நான் பரிசு பெற்று அதற்கு பிறகு அண்ணாவை, பெரியாரை, கலைஞரை, அவர்கள் வாயிலாக சங்க இலக்கியத்தை, திராவிட பண்புகளை எல்லாம் அறிந்து இன்றைக்கு 6 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக, 3 முறை ஒன்றிய அமைச்சராக, அதிலே வரக்கூடாத மிகப்பெரிய சோதனை வந்து அதை எதிர்த்து நிற்கக்கூடிய மன வலிமை உள்ளவனாக நின்றிருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் திராவிட இயக்கம் தந்திருக்கின்ற கலை, இலக்கியம், அரசியல் என்கின்ற அந்த உணர்வு தான். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் நடித்த அந்த ஒரே திரைப்படம், ஒரே ரத்தம் திரைப்படம் கூட மிகப்பெரிய தாக்கத்தை என்னுள்ளே ஏற்படுத்தியது. ஆனால் இந்த படத்தினுடைய கதை என்னவென்று நான் கேட்டேன். இந்த முன் வெளியிட்ட தகடை பார்க்கக்கூடிய வாய்ப்பை பெற்றேன். நான் முன்பே குறிப்பிட்டதைப் போல கலை, இலக்கியம், காதல், வீரம் எல்லாம் தமிழர்களுக்கென்று இருக்கின்ற தனி செம்மாந்த விழுமியங்கள்.
எங்குற்றான் உந்தன் மகன் என குரல் கேட்ட தாய்க்கிழவி பொங்குற்ற துயர் அடக்கி புலி போன இடம் நான் அறியேன், போர்க்களந்தான் போயிருக்கும், புலி இருந்த குகை இதுதான் என்று தன் வயிற்றை சுட்டி காட்டிய தமிழ் என்று கலைஞர் எழுதினாரே, அந்த கலைஞர்தான் ஏறு தழுவுதல் ஆடவருக்கு அழகு, அவர் வாயில் வெற்றிலை சேறு தடவுதல் மகளிருக்கு அழகு என்று காதலையும் சொல்லியிருப்பார். அப்படி காத்து வாக்கில் ஒரு காதல் கதையை கேட்டபோது இரண்டு உண்மையான காதலர்கள் சந்திக்கின்ற தடையை, அதுவும் ஒரு குறிப்பிட்ட சூழலில் பூகோள பகுதியிலே வாழுகின்ற அந்த பகுதியிலே இருக்கின்ற தடைகளை எல்லாம் தாண்டி வருகின்ற அந்த ஓட்டத்தை இங்கே தந்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். சினிமாவாக இருந்தாலும் கலையாக இருந்தாலும் இலக்கியமாக இருந்தாலும் சமூகத்தில் இருக்கிற புழுக்கத்தை, சமூகத்தில் இருக்கிற கொதிப்பை வெளியே கொண்டு வந்து அவற்றை தீர்க்கக்கூடிய ஒரு தீர்க்கமான ஆயுதமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிற இயக்கம் திராவிட இயக்கம். காதல் கவிதையை பற்றிய பல்வேறு கருத்துக்கள் உண்டு. The longest love poem of the loftiest endeavor can be condensed in those few words that I love you and I will love you forever என்று எலியட் சொல்லுவார். உலகத்தில் இருக்கிற எத்தனையோ காதல்களை எல்லாம் சுருக்கி வைத்து பார்த்தால் ரெண்டே ரெண்டு விஷயம்தான். உன்னை நான் காதலிக்கிறேன் அல்லது நான் காதலித்துக் கொண்டே இருப்பேன். இதுக்கு தான் இவ்வளோ பெரிய இலக்கியங்கள் என்று ஒரு சிம்பிளிஃபைடு சொல்லுவார். அது ஒரு பார்வை. ஆனால் காதல் இல்லாமல் இருக்க முடியாது என்று சொல்வதற்கும் இருக்கிறது. கலீல் கிப்ரானை நான் படித்திருக்கிறேன். லெபனான் பள்ளத்தாக்குகளில் சைப்ரஸ் மரங்களின் ஊடே என் காதலியின் கல்லறையை கடந்து செல்லும் என் பால்யகால சிநேகிதர்களே, உங்கள் காலடி சத்தம் மெதுவாக இருக்கட்டும், அதை கேட்டு என் காதலி கண்விழித்துப் போல போகிறாள் என்று கதறிய அந்த காதலனை கலீல் கிப்ரானை நான் படித்திருக்கிறேன். ஆக வீரம், காதல் இவையெல்லாம் தமிழர்களுடைய பண்புகள், மாண்புகள். அந்த மாண்புகளில் இருக்கிற ஒன்றை இன்றைக்கு இருக்கின்ற சாதியம், இன்றைக்கு இருக்கிற அரசியல், இன்றைக்கு இருக்கிற பொருளாதார வேறுபாடு, இன்றைக்கு இருக்கிற மதவெறி, இவைகளையெல்லாம் எதிர்த்து ஒரு காதல் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இளமை மட்டும் காரணம் அல்ல. அதையும் தாண்டி நல்ல மனப்பக்குவமும் இந்த சமூகத்தை புரிந்து கொள்கிற ஆற்றலும் வேண்டும் என்கின்ற அந்த உணர்வோடு இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கும் என்று நான் நம்புகிறேன். எனவே அப்படிப்பட்ட ஒரு படம் வெற்றி பெற வேண்டும் என்று நான் விளைகிறேன். அதற்காக உழைத்த அத்தனை பெருமக்களையும் பாராட்டி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன இந்த வரைக்கும் நான் பண்ண கேரக்டர்ஸ், நீங்க என்ன விதவிதமான சின்ன சின்ன கேரக்டர்ஸ்ல பார்த்திருப்பீங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸா இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்ன ஒரு நார்த் மெட்ராஸ் மதரா காஸ்ட் பண்ணறதுக்கு தாட் ப்ராசஸ் எப்படி வந்ததுன்னு எனக்கு புரியல. Because நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்காங்க அந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணறதுக்கு ஆர்டிஸ்ட். ஆனா ஒரு ஹிந்திக்காரிய, சாரி டு சே, ஒரு ஹிந்திக்காரிய நார்த் மெட்ராஸ் மாமா பியூட்டிஃபுல்லா டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அண்ட் எனக்கு அது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச், சின்ன ரோல் தான். So thank you so much Ravi, because இப்போ எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு that I can also perform these characters. Thank you. இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போது தான் எனக்கு இப்போ தெரியுது எந்த அளவுக்கு ஒரு டெடிகேஷன், ஒரு ஆக்ஷன் பேக்ட், ஒரு த்ரில்லரா இந்த படம் இருக்க போகுது. ஸோ not just ஒரு லவ் ட்ராக், ஒரு த்ரில்லர் ட்ராக் ஆல்சோ, ஒரு ஆக்ஷன் ட்ராக் அண்ட் ஃபுல் சஸ்பென்ஸா இருக்க போது நான் நினைச்சிட்டு இருக்கேன். That's what I am also getting. So overall ஒரு பியூட்டிஃபுல் என்டர்டெய்னரா இருக்க போது. You heard the beautiful music. Seriously sir, I love the music and songs கண்டிப்பா ஹிட் ஆகும் நான் ரொம்பவே நம்புறேன். எனக்கே வந்துட்டு அங்க கேட்கும் போது அப்படியே டான்ஸ் ஆடிட்டு தான் நான் கேட்டுட்டு இருந்தேன். So God bless you and everybody here, all the artist, technicians, அவங்க ஹார்ட் அண்ட் சோலை போட்டுட்டு இந்த ப்ராஜெக்டை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ my dear friends இந்த ப்ரெஸ், ப்ளீஸ் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. And we are hoping that Mass Ravi and Ezhil sir will keep continuing to bring great films to all of you. Thank you again. Happy New Year. Happy New Year.
எல்லாம் அல்ல இறைவனுக்கு முதல் வணக்கம், நன்றியை சொல்லிக்கிறேன். இங்கே வந்திருக்கும் ப்ரெஸ், மீடியா, கலைத்துறையில் இருக்கிற அத்தனை பேருக்கும் நன்றி. சென்னை ப்ரொடக்ஷன் சார் எழிலழகன் சாருக்கும் எழிலன் சார் அவர்களுக்கும் நன்றி. ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த மாஸ்டர் ரவி சார், என்னோட மாஸ்டருக்கும் கோடான கோடி நன்றியை சொல்லிக்கிறேன். எப்படின்னா என்ன எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல. ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த அளவுக்கு ஃப்ரேம்ல என்னை ரொம்ப அழகா காமிச்சிருக்காங்க. எனக்கே அது அவரு சொல்லிட்டே இருப்பாரு சில விஷயங்கள்லாம் இது நல்லா வரும், நீங்க இப்படி பண்ணுங்கன்ட்டு. பட் அப்போ எனக்கு அந்த அளவுக்கு தெரியல எப்படி இருக்குமோன்ட்டு. ஸோ டைரக்டர் சார் நிறைய விஷயம் மோட்டிவேட் பண்ணி எனக்கு சொல்லி அந்த கேரக்டரை ரொம்ப அழகா கொடுத்துருக்காரு. Really I feel so lucky. இந்த படத்துல நான் பண்ணதை ரொம்ப பெருமைப்படுறேன். ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு மூவியும். Because ஒரு நார்த் மெட்ராஸ்ல இருக்கிற ஒரு பொண்ணு, அதுக்கு ஒரு அழகான ஒரு லவ் ஸ்டோரி. ஸோ then வந்து ஆப் சாரி அந்த மாதிரி நல்லா இருக்கும், ட்ரெடிஷ்னலாகவும் தென் லவ் ஆக்ஷனாகவும் இருக்கும், காமெடியாகவும் இருக்கும். ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஒரு படம் வந்து ஒரு நல்ல ஹாப்பினஸ் கொடுக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் மெயின் சப்போர்ட் மீடியா, ப்ரெஸ், நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். ஸோ ரொம்ப நன்றி, thank you.
இப்போ மாஸ் ரவி அண்ணா பேசுனதை நீங்களாம் பார்த்துருப்பீங்க. ஒரு மாதிரி பதட்டமா எல்லாருக்கும் நன்றி சொல்றதுக்காக பதட்டப்பட்டே இருந்தாரு. அதே மாதிரிதான் அவர் ஃபோன் பண்ணி, கதிர் நான் ஒரு படம் பண்ற ஹீரோவானவொடனே எனக்கு அந்த பதட்டம் இருந்தது லைட்டா. அண்ணா என்னண்ணா, அவனே சுந்தர் பாலா தம்பிக்கு ஃபோன் பண்ணி, என்னடா அண்ணன் ஏதாவது ஆடிஷன் போய் ஏதாவது அங்கே ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா, அண்ணன் மனசை உடைச்சிட்டு இருக்காங்க, ஏன்டா அந்த முடிவுக்கு வந்தாரு அப்படின்னு. அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நானே ஃபோன் பண்ணேன், அண்ணன் என்னென்ன பண்ண போறீங்கன்னு. டைரக்ஷனை நான் தான் பண்ண போறேன் அப்படின்னாரு. அப்போ ஆடிஷன்ல செம்ம குத்து குத்திருக்கானுங்கன்னு மட்டும் தெரிஞ்சுது. பட் ஆனா என்னன்னா, அதுக்கப்புறம் கதை கேட்டேன். கதை கேட்கும் போது அவ்வளோ சூப்பரா வந்து நல்லா இருந்தது. லைனாவும் சரி, ஃபுல் கதையாவும் சரி, அவ்வளோ அழகா சொன்னார் அண்ணா. அப்போ இவ்வளவு நாள் வந்து அவர் வந்து அதை என்ன சொல்ல, ஒரு ட்ரைனிங்காக வந்து நிறைய விஷயங்கள் போயிட்டு, ஒரு சினிமா, ஒரு நடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு வாய்ப்பு தெரியும், எல்லாமே ட்ரைனிங்கா இருந்திருக்கு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா இப்போ நம்மள மாதிரி ஒரு வடபழனியில வந்து போய் எல்லா ஆபீஸ்க்கும் போட்டோ கொடுத்து ஆடிஷன் பண்ணி அடிப்படையில இருந்து வந்த ஒரு ஆள் வந்து இந்த இடத்துக்கு வந்து இங்க ஒரு ஹீரோவா, ஒரு டைரக்டரா வந்து ஒரு ப்ரொடியூசரை பிடிச்சி பண்றதுன்றது பெரிய விஷயம். அதுலயே அவர் வந்து சக்சஸ் ஆயிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளவு கஷ்டமான ஒரு விஷயம். அங்க இருந்து பாக்குறவங்களுக்கு யாரும் தெரியாது இங்க வந்தவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்காங்கன்னு. ஒவ்வொரு நாளும் வந்து சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இருக்காது, வெறும் டீ மட்டும் தான் குடிப்பாங்க. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு வந்த ஒரு ஆள்ல இன்னைக்கு வந்து ஒரு ஹீரோவா இருக்காருன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதனால வந்து கண்டிப்பா வந்து நம்ம எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணணும். எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாம ஒருத்தன் வந்து தன்னுடைய ஆசை முயற்சினால இங்க வந்திருக்காங்க. மாஸ் ரவி அண்ணா வந்து நான் ஹீரோவா எப்ப பார்த்தேன் அப்படின்னா, அவர் வந்து எங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னாரு. என்னன்னா வந்து, கதிர், நான் வந்து சும்மா வந்து ஹீரோவா நடிக்கணும் அப்படின்றதுக்காகலாம் நடிக்கல. எங்க அம்மா வந்து இறக்கும் போது என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னன்னா, நீ இந்த படம் வந்து நீ கண்டிப்பா பண்ணுவப்பா, நீ ஜெயிப்பப்பா, அம்மா அதை வந்து பாப்பனா இல்லையான்னு தெரியல, ஆனா கண்டிப்பா நீ ஜெயிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இறந்தாங்க. அதனாலதான் இந்த படத்தை நான் கையில எடுத்து பண்ணேன் அப்படின்னாரு. அந்த ஒரு விஷயத்தை கேட்டோம்னா அங்க ஒரு ஹீரோவா எனக்கு தெரிஞ்சாரு. ஸோ அதனாலதான் அவர் கூட வந்து ஃபுல்லா அவன் வந்து சப்போர்ட்டா நிக்கிறேன். இன்னும் அவர் நிறைய நிறைய படங்கள் பண்ணணும், நிறைய விஷயங்கள் பண்ணணும். எனக்கு வந்து அந்த ட்ரைலர் அதெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை பார்த்திபன் சாரோட ஃபர்ஸ்ட் படம் பார்க்கும்போது எல்லாரும் வந்து இந்த ஃபீல்டு இருந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. எனக்கு நான் அவர் அந்த மாதிரி தான் பார்க்குறேன். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ அழகா பண்ணியிருக்காரு. ஒர்க் பண்ண எல்லாருமே டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. மியூசிக் நல்லா பண்ணியிருந்தாரு, பாடல்கள் எல்லாமே நல்லா இருந்தது. அதை விட என்னன்னா முக்கியமா ஒரு பெரிய வாழ்த்துக்கள் யாருன்னா ப்ரொடியூசர் சாருக்கு. ஏன்னா வந்து இப்போ எடுத்த உடனே என்னன்னா, நார்மலா ஒரு 1 கோடி ரூபாய் வச்சிருக்க ப்ரொடியூசரை எடுத்தோன்னே வந்து நம்ம இவரு போலாமா அவரு போலாமா அவரு போலாம் இப்படி அப்படின்னு இருக்கும்போது புதுசா ஒரு பையன் டேலண்டோட வரான், இவனை வச்சு படம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாராட்டுகள் சார். என்னால முடிஞ்ச அளவுக்கு மாஸ் ரவி அண்ணாக்கு இப்போ மட்டும் இல்லை எப்பவுமே சப்போர்ட்டா இருப்பேன்.
நீங்க பெரிய லெவல்ல வரணும்னா இந்த படம் பெரிய லெவல்ல வெற்றி அடையணும், எல்லார் மனசுலயும் போய் நீங்க நிக்கணும் அப்படின்றதுதான். ஹீரோயின் நல்லா பண்ணிருந்தாங்க. மாஸ்டர் வந்து அங்க நாங்க காஃபி குடிக்கும் போது அவ்வளவு பேசிட்டு இருந்தாரு. அது இப்ப இங்க என்னென்ன பேச போறாருன்னு தெரியல. அவருக்காகவே நான் வந்து கொஞ்சம் டைம் வந்து ஒதுக்கி இங்க இருக்க எல்லாருமே ஒரு ஒரு நிமிஷம் மாஸ்டர் எக்ஸ்ட்ரா டைம் கொடுக்க போறோம் அப்படின்றதுதான். ஏன்னா அவ்வளவு அழகா அவர் பார்த்தா ஃபைட் மாஸ்டர் மாதிரி தான் இருக்கு. ஆனா போய் ஏதோ ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு கோயிலுள்ள போயிட்டு வந்த மாதிரி இருந்தது அவர்கிட்ட பேசும்போது. அவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ புறநானூறு, அகநானூறு, அப்படி எப்படி சொல்றது, ஒரு தாடி இல்லாத ஒரு திருவள்ளுவரை பார்த்தா மாதிரி இருந்தது ஒரு காலவர். அவ்வளோ அழகா மாஸ்டர் பேசுறாரு. அது எல்லாரோட பிளெஸிங், இவங்க எல்லாருமே பெரியவங்க, இவங்க எல்லாரோட பிளெஸிங்கோட இந்த படம் நல்லா வரணும், நல்லா போகணும், மக்கள் இடையில போய் சேரணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.